நம்பவே முடியல, மேட்டூர் மீன் கடை இங்கேயும் வந்துருச்சா? வாங்க, இனிமேட்டு நம்ம மேட்டூர்ல போய் சாப்பிட தேவையில்ல, இங்கேயே வந்து. ஆமாங்க, நம்ம சேலம் அம்மாபேட்டை ரவுண்டான பிளஸ் மெடிக்கல் பக்கத்தாலேயே லொக்கேட் ஆயிருக்கு. ஆ வாங்க கடைக்கு போகலாம். அண்ணா வணக்கங்கண்ணா.
ஆ, வணக்கம்.
நம்ம கிட்ட என்னென்ன டிஷ் இருக்குன்னு சொல்லுங்க. அது இல்லாமல் என்னென்ன மீன் விற்கிறீங்க, சீ ஃபுட்லாம் இருக்குதா, அது இல்லாமல் என்னென்ன மீன் இருக்குன்னு நம்மளுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
ஆ வாங்க, இங்கே வந்து பாறை, லோகு, பாறை சில்லி, லோகு சில்லி, கிழங்கா, மீன், நண்டு, இறாலு, நெத்திலி அனைத்துமே நம்மக்கிட்ட இருக்குங்க. எதுவுமே வந்து நம்ம கையில் செஞ்சு போடுற மசாலா தாங்க. எதுவுமே வந்து கலப்படம்லாம் எதுவுமே இல்லை. அது மட்டும் இல்லைங்க, நம்ம கடையில் வந்து எந்த ஒரு கலப்படமான மாவும் எதுவும் கலக்கிறது இல்லை. மற்ற கடையை எப்படி பண்ணுறாங்க அது நம்மளுக்கு தெரியாது. ஆனால் நம்ம கடையில் வந்து எல்லாமே சுத்தமான மசாலா தான் எல்லாமே போடுறோம். எல்லாமே கையில் ஆட்டினது தான். எது இதை சாப்பிட்டீங்கன்னா எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இந்த மாதிரி எதுவுமே வராதுங்க. நம்ம கடையில் வந்து எல்லாமே கையிலேயே நாங்களே பண்ணி நாங்களே எல்லாமே செய்கிறது தான். குழந்தைங்க சாப்பிட்ற மாதிரி இங்கே முள் இல்லாத மீனும் கிடைக்குங்க.
கடையில் ஆர்டர் முறையிலும் செஞ்சு தராங்க. இன்னொன்று நம்மளுக்கு இந்த இடத்துல சுத்தமாகவும் ஆயில் வந்து நம்மளுக்கு ஃப்ரெஷ்ஷாக ஒவ்வொரு நாளைக்கு மாற்றுறாங்க. இன்னொன்று நம்மளுக்கு எல்லாமே உங்களுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷான மீன் தாங்க. உங்களுக்கு எதுவுமே வந்து கலர் கிடையாது, உங்களுக்கு அஜினோமோட்டோ கிடையாது. உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு பியூராக வீட்டில் எப்படி நீங்கள் செய்கிறீங்களோ அதே மாதிரியே தான் உங்களுக்கு வந்து அந்த டேஸ்ட்டில் கொடுக்குறாங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கால் சூப்புங்க. நம்ம ஆட்டுக்கால் அப்படியே இது பண்ணுறோம். இது வந்து நண்டு சூப்பு. நண்டு அப்படியே இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இது வந்து அப்புறம் கெ கிழங்கா மீன், நெத்திலி மீனும் இருக்குது. இது வந்து பாறை சில்லி, லோகு சில்லி இருக்குது. இங்கே இங்கே வந்துட்டு பாறை வறுவல், லோகு வறுவல், இது வந்து இறாலு, நண்டு இருக்குங்க. நீங்கள் வந்து வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா இருக்குங்க.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து லோகு சில்லி சாப்பிட்றோம், எப்படி இருக்குன்னு பாருங்க. டேஸ்ட் நல்லா இருக்கு, தரமான டேஸ்ட்டுங்க. இந்த கடையை விட்டா நீங்கள் எங்கேயுமே டேஸ்ட் இந்த மாதிரி இருக்காது. பெஸ்ட்டான இது கொடுக்குறாங்க. நம்ம சண்முகநாதன் கடைக்கு வாங்க, இவரை சப்போர்ட் பண்ணுங்க. அது இல்லாமல் நம்ம இந்த டேஸ்ட் எங்கெங்க இருக்கோ நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ பாருங்க, நம்ம நண்டு சூப் சாப்பிட்றோம், சூப்பராக இருக்குங்க. எப்படி இருக்குன்னு சொல்கிறோம், அந்த அளவுக்கு பங்கமாக இருக்கு. அதே மாதிரி இப்போ நம்ம வந்து நான் ஆட்டுக்கால் சூப் சாப்பிட்றோம், நெத்திலியும் சாப்பிட்றோம் பாருங்க. வாவ், செம்மையா இருக்கு பாருங்க. ஆ அடுத்தது நம்ம
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. இந்த வீடியோ சப்போர்ட் பண்ணுங்க. அப்பதான் நான் மேலும் மேலும் வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்க ஹெல்ப் எனக்கு கண்டிப்பாக தேவை. டாடா.